திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக பொன்மனச்செம்மல் இதய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்த விழா நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு ரமணா அவருடைய தலைமையில் எழுச்சியோடு இங்கே நடைபெற்று நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை நம்முடைய அருமைச்சர் எழிலரசன் அவர்கள் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பொதுவாக திமுகவுக்கும் எங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்னா, திமுகவில் அவங்க தலைவர்கள் பிறந்தநாள் கொண்டாடும் போது பொதுவாகவே வசூல் வேட்டை நடக்கும். ஆனால் எங்களுடைய தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லும்போது உணர்வுபூர்வமாக அவருடைய சொந்த பணத்தை தான் செலவு பண்ணுவாங்க. இதான் வந்து திமுகவுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம். கலெக்ஷன் கட்டிங், அதோடு அது வீட்டுக்கு தான் அது. ஆனால் இங்கே கலெக்ஷன் கிடையாது, கட்டிங்கும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மக்களுக்காகவே என்ற அடிப்படையில் வந்து உணர்வுபூர்வமாக வந்து கட்சிக்காரர்கள் வந்து அவங்க வந்து செய்கிற நிகழ்ச்சி இது. இன்றைக்கி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சியோடு இன்றைக்கி இந்த கூட்டம் நடைபெற்றது என்று தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி சொல்லுங்கப்பா கேள்வி, உங்கள் கேள்வியெல்லாம் கேளுங்க.
இல்ல, ஜல்லிக்கட்டு போட்டியில ஜாதிய புகார் எழுந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் பொறுப்பேற்ற அந்த நாலு வருஷத்தில் ஜாதிய வன்கொடுமைகளும் தலை தூக்கியிருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காவல்துறைகள் வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கு. இதே காவல்துறை தான் எங்களுடைய ஆட்சியில் இருந்தது. எங்களுடைய ஆட்சியில் பொதுவாகவே வந்து அம்மா காலத்துலையும் சரி, edapadiyar காலத்துலையும் சரி, தலைவர் காலத்துலையும் சரி, புரட்சித்தலைவர் காலத்துலையும் சரி, பொதுவாகவே வந்து ஒரு ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து கம்பீரமாக இருந்தது. ஏன்னா வந்து ஆளுங்கட்சி தலையீடு கிடையாது. ரெண்டாவது, குற்றம் வந்து நடைபெறாமல் பார்த்துக்கிறதும், அப்படியே குற்றம் நடைபெற்றால், விஷயம் கவனிங்க, குற்றம் நடைபெறாமல் பார்த்துக்கணும். அப்படியே குற்றம் நடைபெற்றால் விருப்ப வெறுப்பு இல்லாமல் வந்து சட்டத்தை முன்னிறுத்தி உடனடியாக வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். உதாரணத்துக்கு சட்ட அமைச்சராக அம்மாவுடைய காலத்தில் இருந்த காலத்தில் நான்லாம் ஒரு ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழே நாளில் கூட பார்த்தீங்கன்னா தீர்ப்புலாம் வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம், கடுமையான அளவுக்கு வந்து குற்றம் செய்தவர்களுக்கு. ஆனால் இப்போது இந்த ஆட்சியில் எப்படின்னா தவறு செய்தவர்களுக்கு வந்து தூ அதாவது வந்து குளிர் விட்டு போச்சுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயம் போயிடுச்சு. அடப்போடா, நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒன்றிய செயலர் இருக்கார், நம்ம காப்பாற்றுறதுக்கு நகர செயலர் இருக்கார், நம்ம காப்பாற்றுறதுக்கு மாவட்ட செயலர் இருக்கார், அதுக்கு மேலே மந்திரிங்க இருக்காங்க. பாருங்கள், இன்றைக்கி இப்போ யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுவும் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்னும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுது. ஸோ நான் அது விசாரணைக்குள்ளே போகல. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா பாலியல் வந்து அந்த வன்கொடுமை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மீது வந்து காவல்துறை மீது வந்து அந்த அரசியல் நம்பிக்கை போயிடுச்சு.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜாதிய வன்கொடுமைகள்லாம் இன்றைக்கி தலை தூக்குறதுக்கு அது ஒரு அடிப்படையான விஷயம். ஏன்னா பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கணும், இந்த மாதிரி வந்து ஒரு மத கலவரமோ இல்லை மொழியை வைத்து ஒரு கலவரமோ இல்லை இனக்கலவரமோ செஞ்சால் சிறை தாண்டா அடுத்ததுன்ற மாதிரி எண்ணம் இருக்கணும். ஆனால் அந்த எண்ணம் இப்போ வந்து கிடையாது. அது அடிப்படையான விஷயம். அதுக்கு வந்து இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அதனால் என்ன ஆச்சுன்னா, இப்போ வேங்கைவயல் பாருங்கள், உதாரணத்துக்கு பல மாதங்கள் ஆகுது இன்றைக்கும் ஸ்டாலின் போல் போய் பார்த்தாரா அந்த மக்களுக்கு, ஆதிதிராவிட மக்களுக்கு வந்து பல அந்த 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 பகுதி மக்களுக்கு போய் ஒரு ஏதாவது ஒரு பார்த்து ஆறுதல் சொன்னாரா? கிடையாது இன்றைக்கி. அதே போல் வந்து போராடுற விவசாயிகள் பரந்தூருக்கு அதையும் போய் பார்க்கல. அதை கார்பரேட் அரசாங்கம் அதானிக்கு வந்து அதானிக்கு வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்க தெரியுது. ஆனால் விவசாயிகளை பார்த்தீங்கன்னா வஞ்சிக்க தெரியுது இந்த அரசாங்கத்துக்கு. அதுதான் இந்த அரசு நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ மதுரையில் சிறுநீர் ஒரு இது ஒடுக்கப்பட்ட மாணவருடைய அவர் மேலே வந்து சிறுநீர் கிடைக்குது. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வந்து வீடு புகுந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அன்றைக்கி தாக்குதலுக்குள்ளானது. இதை மாதிரி அதே போல் வந்து கனிம வள கொள்ளை, இது வந்து ஒரு சமூக கா சமூகம் வந்து இயற்கையை வந்து காப்பாற்றப்பட வேண்டிய அடிப்படையில் வந்து அவர் வந்து போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. பெட்டிஷன் கொடுத்துட்டு வீடியோவும் வெளியிடுறாரு. அப்புறம் பார்த்தா அவர் கொலை செய்யப்படுறாரு. அவர் வந்து சிறுபான்மை பிரிவு சார்ந்தவர், அவர் அதிமுக. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெட்டிஷன் கொடுக்குறவங்க பாதுகாப்பு இல்லை. நேற்றைக்கு ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து இப்போ பெட்டிஷன் கொடுக்க போய் அவர் ஸ்டேஷன் முன்னாடி போய் தீ வச்சு கொளுத்திக்கிட்ட ஒரு சூழ்நிலை ஊடகங்களை மனசே ரொம்ப கஷ்டப்பட்டுது அது எரியதை பார்க்கும்போது. அந்த மாதிரி பார்த்தா ஜாதிய வன்கொடுமைகள் இன்றைக்கி தலை தூக்குதுன்னா இன்றைக்கி முழுக்க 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 அரசு தான் இதுக்கு முழு காரணம். ஸோ அரசை பொறுத்தவரை அதை முளையிலே கிளியறினும் இந்த அடிப்படையை கூட அது என்ன இல்லை. எ நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எவன் அடிச்சுன்னு செத்தா என்ன, ஜாதியை வன்கொடுமை தலை தூக்கலான்னா நமக்கு கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதான அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கும்பகர்ண அரசாங்கம், இன்றைக்கி கும்பகர்ண முதலமைச்சர் தான் இன்றைக்கி நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறதா இன்றைக்கி வேதனைகளும் வேதனை இன்றைக்கி.
சட்டசபையில ஆளுநர் உரையை புறக்க அது ஆளுநர் வந்து உரையை புறக்கணிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள், அதாவது பெண் மாணவிகள் வந்து படிக்கிறதுக்கு பாதுகாப்பான மாநிலமா தமிழகம் திகழ்றதா ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு அது ஆளுநர்.
யார்
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போது ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா, அன்றைக்கி கூட போயிட்டு அன்றைக்கே பே அன்றைக்கே பேட்டியில் நான் சொன்னேன், பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மரபு என்னமோ அதை கடைபிடிக்கணும் யாராக இருந்தாலும்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பாலியல் விஷயம்.
அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் மரபு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து ஒலிக்கப்படணும். இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கணும், எது தேசிய கீதம். இப்போது பொதுச் செயலாளர் அன்றைக்கி அவருடைய தலைமையில் அன்னைக்கு வந்து சட்டமன்றத்துக்கு போகிறாங்க. அன்னைக்கு எல்லாருமே அதாவது கருப்பு சட்டை போட்டுட்டு அது வெளியில் வரக்கூடாது அன்னைக்கு. அப்போ வெளியில் வரக்கூடாது அப்படின்னாக்கா அப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சந்தேகம் என்னென்னா, அப்போ இவங்க உடந்தையாக வந்து ஆளுநரும் அரசும் வந்து உடந்தையாக இருந்துட்டு இந்த பிரச்சனை வந்து அன்னைக்கு வெளியில் வராமல் இது மட்டுமே பேசுவாங்கன்ற மாதிரி நடத்தப்பட்டதா எனக்கு தெரியாது. யாமரியும் பராபரமே, யாமரியின் பராபரமேன்ற மாதிரி நடத்தப்பட்டதான்னு தெரியாது. ஆனால் நாட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் அது வன்கொடுமைக்கு ஆளான விஷயம். ஏன்னா அது குறித்து அன்றைக்கி எதிர்கட்சியாக பிரதான எதிர்கட்சியாக இருக்க நாங்கள் போய் அன்றைக்கி போகும்போது அந்த செய்தி வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு இது வந்து இந்த காட்சிகள் வந்து அன்றைக்கி வந்து ஊடகங்களில் வருதுன்னா அப்போ வந்து அதை வந்து எங்கள் செய்தி இருட்டடிப்பு செய்வதற்காக நடத்தப்பட்ட நாடகமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மனசில் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆளுநர் இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட் கொடுத்த பார்த்தா அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இது யாமரின்னு பராபரமே
சார், நேத்து பாத்தீங்கன்னா சார், தவெக தலைவர் வந்து பரந்தூர் அந்த போராட்ட குழு சந்திச்சிருக்காரு போயிட்டு, இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க. இப்போது எங்களை பொறுத்தவரை எங்கள் நிலைப்பாடு, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தலைவர் காலத்தில் சரி, அம்மா காலத்தில் சரி, edapadiyar காலத்தில் சரி, பொதுவாகவே மக்களுடைய எண்ணத்திற்கு மாறாக, அதாவது மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எந்த திட்டமும் கூடாது என்பது எங்கள் நிலைப்பாடு. மக்கள் அங்கே எதிர்க்கிறாங்க. ஸோ மக்களை வந்து எதிர்க்கும் போது அந்த திட்டத்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா கன்னியாகுமரியில் ஒரு பெரிய அளவுக்கு மீனவர்கள் வந்து இந்த துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு வர சொல்லி அன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் அன்றைக்கி இருந்த மத்திய அமைச்சர் ட்ரை பண்ணார் அன்றைக்கி. ஆனால் அது வாழ்வாதாரமே போயிடும் மீனவர்களுக்கு. அது உடனே நாங்கள் என்ன பண்ணோம், சட்டமன்றத்திலே சொல்லிட்டோம், இந்த மாதிரி வந்து மக்கள் விருப்பப்படாமல் அந்த திட்டம் கொண்டு வர போகிறதில்ல. அதே மாதிரி மக்களுடைய அந்த விருப்பம் இருக்கணும், மக்களுடைய கருத்தறியணும், எதேச்சதிகாரம் இருக்கக்கூடாது. அதாவது நான் அரசாங்கத்தில் இருக்க உயர்ந்த பதவியில் நான் நினச்சதெல்லாம் சட்டம் சொல்லக்கூடாது. அதில் மக்கள் கருத்தறிந்து மக்கள் எதிர்க்கிறதா விட்டுற வேண்டியது தானே. அதில் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மக்களுடைய அந்த கருத்து தான் எங்களுடைய கருத்து கூட ஒன்று. ரெண்டாவது, அவரை பொறுத்தவரை தாவேக்காவுடைய தலைவர் அவர் போய் பார்த்துருக்காரு, அது ஒரு நல்ல விஷயந்தான். அது அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது இந்த ஆளும் வந்து ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் தான் பதில் சொல்லும். அது வேற என்ன
ஆனா அவரு அவர் வந்து மக்கள்கிட்ட க- க- கலந்துரையாடாம வேன்ல வந்து பேசிட்டு அதிகமாக கூட பேசாம ஒரு அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனாருன்று அவர் மேல ஒரு இது இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போது ஒரு தவெக கட்சியினுடைய தலைவர் அவர். இந்த கேள்வி வந்து புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள். சரிதானே? ஏன் உங்கள் இவர் இப்படி செஞ்சாருன்னு அவர்கிட்ட கேளுங்க, எங்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
இல்ல, அதிமுக தொடர்ந்து வந்து
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்குமாண்ணே?
அல்ல இல்ல அதிமுக இப்போ நீங்க முரண்பாடு வச்சது அண்ணாமலைன்றவரு.
ஏங்க இது இது ஏற்கனவே ஏற்கனவே பொதுச்ச ஏற்கனவே பொதுச் செயலாளர் பொறுத்தவரை தெளிவான அந்த கட்சியினுடைய முடிவை வந்து இதே புரட்சி தலைவர் மாளிகையில் தலைமை கழகத்தில் அறிவிச்சாச்சு. அந்த நிலைப்பாடு தான் நான் சொல்ல முடியும். உடனே நீங்கள் இப்போ உடனே இப்போ இப்போ சொன்னேன்னு போடாதீங்க.
இல்ல, பாஜகவுக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டால்
அந்த நிலைப்பாடு தான். அந்த நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு? நேற்றும் இன்று இல்லை, நாளையும் இல்லை, நாளையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை. எத்தனை தடவை இதை சொல்வது உங்களுக்கு?
சார், இப்போ பரந்தூர்ல வந்து தொடர்ந்து மக்கள் வந்து ஆயிரத்து ஆயிரம் நாள் நெருங்கி போறாங்க சார்.
ஆ,
பரந்தூர்ல வந்து விமானத்தை நிலைய எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வந்து ஆயிரம் நாள் கிட்ட நெருங்கி போறாங்க. அதிமுக நிலைப்பாடு அங்க வந்து இதுவரையும் வந்து யாருமே வந்து ஆதரவு தெரிவித்து ஆர்ப்பாட்டமோ இல்லை அவங்க கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தலன்னு ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
நீங்கள் ஊடகம் செய்தியாளர் தானே, நீங்கள் எதுவும் செய்தி பார்க்கலையா? அங்கே உள்ள மாவட்ட முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர் பொதுச்செயலாளர் சார்பில் கட்சி சார்பில் தானே போய் பார்த்துருக்காரு அவர். அதனால் அது தப்பு. அது அதனால் நாங்களும் போய் பார்த்தோம். எங்கள் கட்சியின் சார்பில் அந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பார்த்துருக்காரு, எல்லா நிலவரம் கேட்டிருக்காரு. இப்போவும் சொல்கிறேன், எங்கள் நிலைப்பாடை பொறுத்தவரை மக்கள் கருத்தறிந்து தான் எந்த திட்டமும் கொண்டு வரணும். மக்களுக்கு எதிர்ப்பான எந்த திட்டமும் கொண்டு வரக்கூடாது. அந்த வகையில் தான் டெல்டா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்து ஏதோ சதிகார போக்காக அன்றைக்கி வந்து மீத்தேனு அதே போல் மற்ற எரிவாயு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க யார் திமுக ஆட்சியில். ஆனால் அதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்காத விஷயத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ பொதுச்செயலாளர் பொறுத்தவரையில் அன்றைக்கி முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அன்றைக்கி உருவாக்கி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த திட்டமும் இனிமேல் கொண்டு வர முடியாத நிலைமைக்கு அதிமுக அரசு தான் காரணம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா திமுகவை தவிர்த்து பாத்தீங்கன்னா எந்த கட்சிக்குமே வந்து கூட்டம் நடத்தவோ போராட்டங்கள் செய்யவோ அனுமதி வந்து சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை.
ஆனா இது மட்டும் சொல்றேன், இங்க பாருங்க.
நேத்து கூட பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் போகும்போது பாத்தீங்கன்னா ஊருக்குள்ளே போகாம முன்னாடியே கட் பண்ணி அனுப்புறாங்க. இது போல பல பிரச்சனைகள் இருக்கு. இது உங்க கருத்துன்னு?
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய், புரியுதுங்களா? அதனால் அவருக்கு ஒரு ஃபோபியா, அது ஃபோபியா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபோபியா இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஸ்டாலினுக்கு ஒரு ஃபோபியா. ஆ கூட்டமா நம்மளை தான் திட்டுவாங்க, ஊர்வலமாக நம்ம தான் திட்டுவாங்க, ஆர்ப்பாட்டமாக நம்ம தான் திட்டுவாங்க, கூட்டத்துக்கு ஆ அனுமதி கொடுக்காத, போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத, ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத. அது அவருக்கு ஒரு ஃபோபியா. அது அந்த ஃபோபியாவை வந்து டாக்டர் தான் குணமா, மக்கள் தான் குணப்படுத்தலாம்.
நான் இன்ப நிதி
மக்கள் எப்படி குணப்படுத்துவாங்கன்னா அவர் வீட்டுக்கு அமிச்சா அந்த ஃபோபியா சரியாயிடும், நாட்டுக்கு நாங்கள் வரும்போது சரியாயிடும் அந்த ஃபோபியா.
இன்னைக்கு முதல்வர் ரோட் ஷோ பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
யார் இது?
ரோட்
ஏ ஏற்கனவே இது வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ ஷூட்டிங்கு, இது ஃபோட்டோ ஷூட் அரசாங்கம் தானே இது. அதில் என்ன பெரிய அளவுக்கு இது? அதனால் என்ன ரோட் ஷோ நடத்தினாலும் சரி, என்ன வந்து இது இப்போ சர்க்கஸில் வந்து அந்த க்ளவுன் வேஷம் போட்டு என்ன மாதிரி பண்ணாலும் சரி, மக்கள் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பெரிய ஒரு கேலி சித்திரமாக கேலி பொருளாக தான் எடுத்துப்பாங்க. அதை வந்து சீரியஸாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து உணர்ந்தாங்களோ உணர்லேயே தெரில. ஆனால் இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சந்தி சிரிக்குது, போதைப் பொருள் கலாச்சாரம், பாலியல் வன்கொடுமைகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலைவாசி உயர்ந்து போச்சு. இது வாக்கு தேர்தல் வாக்கு நிறையத்தில் எல்லாமே போராடுறாங்க. இன்றைக்கி விவசாய நெசவாளர் தொழிலாளர் வந்து மீனவர் வந்து செத்து செத்து பிழைக்கிறாங்க. அவங்க படகு மீட்கல. இவ்வளோ இருக்குது நாட்டில் பிரச்சனை. இப்போ வந்து ரோட்ஸ் அவசியமா இந்த நீரோ மன்னனுக்கு? நான் கேட்குற அந்த நீரோ மன்னனுக்கு இந்த ரோட்ஸ் அவசியமா? இது போடுங்க. ஓகே.
இதில் வந்து அரசு அதிகாரிகளுக்கு திமுக ஆட்சியினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
இல்லைங்க, இப்போ இந்த ஸ்டாலின் மாநில அரசாங்கத்தில் ஒரு ஒரு இடியமீன் குடும்பம் தான் இன்றைக்கி ஆட்சி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது இன்றைக்கி. இல்லைன்னா ஒரு ஒரு ஈயாப்பா, அதாவது வந்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கின்ற ஒரு கலெக்டர், அவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு அவமரியாதைன்னா அப்போ சாதாரணமாக இருக்கின்ற ஒரு ஒரு சாதாரண அதிகாரிக்கு எப்படிப்பட்ட மரியாதை அவங்க கட்சிக்காரங்க கொடுப்பாங்க, அந்த கவர்மெண்ட் கொடுக்கும். அதனால் இது தெரிஞ்சுங்க அது. அதனால் அவங்கள பொறுத்தவரை கலெக்டராக இருந்தாலும் அந்த கலெக்டர் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியில் வந்து அந்த மாதிரி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவங்க அவங்க வந்து ஆமாம் ஆமாம் ஏன்னா அவங்க சார் சொன்னாங்கன்னா அவங்க பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் போயிடுவாங்க அவங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, கலெக்டராக நீடிக்கணும், வேறு வழி இல்லை. அவங்க வந்து உண்மைக்கு மாறாக சொல்லியிருக்காங்கன்னு தான் விஷயம். ஓகேவா?
ஆனா இன்னைக்கு ஆனா சீமான் பாத்தீங்கன்னா இந்த கல்லை வந்து அனுமதிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கல்லு குடிச்சு போராட்டத்துல பங்கேற்றிருக்காரு.
அண்ணா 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 அண்ணா
அதை நீங்க எப்படி பாக்குறீங்கண்ணா?
எதுங்க?
சீமான் சீமான் கல்லை வந்து tamilnadu ல வந்து இது பண்ணணும், மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி மேடையிலேயே கல்லு குடிச்சு ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்கிற மாதிரி ஒரு வீடியோ பரவிட்டு இருக்கு.
ஆமாம். ஆ
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து கல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, மகாபாரத்துலேயே கல் இருக்குது, புரியுதுங்களா? அது இப்போ அதே போல் சோமபானம் இருக்குது அது இந்திரன் காலத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்லை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உடம்புக்கு நல்ல விஷயந்தான். அது வந்து ஒரு ஃபெர்மெண்டேஷன் தானே. நான் பேசிக்கலாக ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் தான் சொல்கிறேன். அது வந்து ஈஸ்ட்டு, இந்த ஃபெர்மெண்டேஷன் வாங்க, அதாவது breaking up of complex organic molecules into simpler organic molecules, that is called வந்து ஃபெர்மெண்டேஷன். அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் உருவாகிற அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது தான். அதில் வந்து உடல் ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும். ஓகே.
அண்ணா அண்ணா இந்த டிஐஜி வருண்குமார் அவருக்கும் இந்த கன்னித்தீவு மாதிரி நீண்டுகிட்டே போகுதானே. ஒரு அரசு அதிகாரி ஒரு அளவாகவும் பேசுறது இல்லை, அரசியல் அவரும் வந்து ஒரு இதுவாக பேசுறது இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது என்னை பொறுத்தவரை என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரவருக்குன்னு ஒரு கடமை இருக்குது, பொறுப்பு இருக்குது. அவரவர் பொறுப்பு கடமை ஒன்று வந்து அவரவர் செயல்பட்டால் நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதனால் எல்லாருக்கும் பிரச்சனை தான். ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.